வணக்கம். முத முதல்ல நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி பிக் பாஸில் வந்து யார் யாருக்கு எவ்வளவு சம்பளம் கொடுத்து பிக் பாஸை நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்குமே இல்லாத சீசனில் இவ்வளவு சம்பளம் குறைவாக வந்து யாருக்குமே பெருசாக கொடுக்கல. சம்பளம் குறைவாக தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்குது. காரணம் வந்து பார்த்திங்கன்னா, எல்லாருமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 90% பேர் வந்து சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சரை தான் கொண்டு வந்து வச்சுருக்காங்க. அவங்கள வந்து தேர்வு பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தின சம்பளம் எவ்வளவு அப்படிங்கிறத கேட்டு அதன் அடிப்படையில் வந்து தான் வந்து அவங்களுக்கு சம்பளமே ஒரு நாள் சம்பளம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. சரி, இதில் எவ்வளோ பேருக்கு எவ்வளோ சம்பளம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். கானா வினோத் பாடகர் அவர் தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து பிக் பாஸை வந்து கொஞ்சம் காமெடியாக கொண்டு போயிட்டு இருக்கார். பிக் பாஸ் கூட நேற்று பேசும்போது கூட ஒரு விஷயத்த சொன்னார். என்னுடைய சிஷியனோட ஃப்ரெண்டு நீங்கள் வந்து இப்படியெல்லாம் நடந்துக்கலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டார். யார் என்னுடைய சிஷியன் அப்படின்னு சொன்னால் சாண்டி மாஸ்டர் அப்படின்னு சொன்னார். சாண்டி மாஸ்டரோட ஃப்ரெண்டு தான், சாண்டி மாஸ்டரோட ரெக்கமெண்டேஷனில் தான் கானா வினோத் உள்ளே வந்திருக்கிறாரு அப்படிங்கிறது தெரியுது. சரி, கானா வினோத்துக்கு சம்பளம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கானா வினோத்தும் சரி கலையரசனும் சரி, எலிட் ஆகி போன கலையரசனுக்கும் சரி, ஒரு நாளைக்கு வந்து 8,000 ரூபா சம்பளம் கொடுத்துருக்குறாங்க, அவ்வளோதான். அதே போல் வந்து கனி, எஃப்ஜே, துஷார், ஆதிரை இவங்களுக்கெல்லாம் ஒரு நாளைக்கு 10,000 ரூபா அப்படிங்கிறாங்க. துஷார், ஆதிரை இவங்க ரெண்டு பேருமே எலிட் ஆகி போயிட்டாங்க. இப்போ கனி இருக்கிறாங்க, எஃப்ஜே இருக்கிறாங்க, ஒரு நாளைக்கு வந்து 10,000 ரூபா தான் கொடுக்குறாங்க. இப்போ 38 நாள் ஆயிடுச்சா, சரி, அதுக்கான சம்பளம் அப்படிதான். அதே போல் அரோரா, வியானா இவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்குமே பார்த்தீங்கன்னா 12,000 ரூபா ஒரு நாளைக்கு சம்பளம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் ஏற்கனவே எலெக்ட் ஆகி போன பிரவீன் காந்தி, அப்சரா, பிரவீன், சபரி, கமருதீன், திவாகர் இவங்களுக்கெல்லாம் ஒரு நாளைக்கு வந்து 15,000லேருந்து 20,000 ரூபா. அட தர்பூசணிக்கு 20,000 ரூபாயா ஒரு நாளைக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. கானா வினோத்துக்கு 8,000 ரூபா, தர்பூசுக்கு வந்து 20,000 ரூபா. சோசியல் மீடியாவில் வந்து அவர் 20,000 ரூபா ஒரு நாளைக்கு சம்பாரிச்சிடறாரம்மா. அவங்கள வந்து இன்டர்வியூ பண்ணும்போது கேட்ட கேள்விகளுக்கு இவர் சொல்லியிருப்பார், எனக்கு வந்து 50,000 ரூபா ஒரு நாளைக்கு கிடைக்குதுமா, சும்மாவே நான் பாட்டுக்கு அப்படி இப்படின்னு போட்டனாலே வீடியோ போட்டனாலும் சரி, ஒரு 4 இன்டர்வியூ கொடுத்தாலும் சரி, ஒரு நாளைக்கு 50 ரூபா கிடச்சிருமா எனக்கு, நான் அதெல்லாம் விட்டுட்டு வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வரேன்னா சும்மாவாம்மா அப்படின்னு சொல்லியிருப்பார். உடனே அவங்க இருக்கவங்களாம் கூப்பிட்டு வச்சு உனக்கு 20,000 தான் போயா அப்படின்னு சொல்லி அமுக்கி விட்டுருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. விஜே பார்வதிக்கு தான் அதிகபட்சமான ஒரு சம்பளம் 20 ரூபாயிலேருந்து 25,000 ரூபா வரைக்கும் கிடைக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இப்போ வைல்டு கார்டு என்ட்ரியாக வராங்க. இவங்க எல்லாம் வந்து சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர் தான். இவங்க சோசியல் மீடியாலேருந்து வந்தவங்க, பெரிய ஸ்டார் வேல்யூஸ் எல்லாம் கிடையாது. பிக் பாஸுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. பிக் பாஸில் ஒரு கண்டென்ட் அவ்வளோதான். பார்வதிக்கு வந்து இந்த சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சரில் அதிகபட்சமான சம்பளம் 20லேருந்து 25 ரூபா ஒரு நாளைக்கு அப்படிங்கிறது கிடைக்குது. அதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு எப்படியெல்லாம் கேம் விளாட முடியுமோ அப்படியெல்லாம் கேம் வந்து விஜே பார்வதி விளாடுறாங்க அப்படிங்கிறது தெரியுது. அதுக்கப்புறமா வைல்டு கார்டு என்ட்ரி அப்படின்னு சொல்லி உள்ளே வந்திருக்காங்க. சினிமா நட்சத்திரம் ப்ளஸ் டிவி சீரியல் நடிகைகள் அப்படிங்கிற மாதிரி சிலர் வந்து உள்ளே இருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக சாண்ட்ரா, பிரஜின் சாண்ட்ரா ரெண்டு பேருமே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, திவ்யா கணேஷ் எல்லாத்துக்குமே தெரிஞ்சவங்க, அமித் பார்கவ் இவங்கெல்லாம் எல்லாத்துக்குமே தெரிஞ்சவங்க தான். இவங்க 4 பேர்த்துக்குமே ஒரு நாளைக்கு 30,000 ரூபா 30,000 ரூபா அப்படின்னு சம்பளம் வந்து பேசப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் வந்து நடிகர்களுக்கு முக்கியமாக வந்து ஒரு நாளைக்கு 30,000 ரூபா அப்படிங்கிறதும், அதே போல் சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சருக்கு வந்து கண்டிப்பாக வந்து அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய ஒரு நாள் சம்பளம், ஒரு இன்டர்வியூ கொடுத்தா எவ்வளோ கிடைக்குமோ அதுதான் அவங்களுடைய சம்பளமாக போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இதில் வந்து ரொம்ப குறைஞ்ச சம்பளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கானா வினோத்தும் கலையரசனுக்கு தான் 8,000 ரூபா தான். கானா வினோத்தை பெருசாக யாருக்குமே தெரியாது அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க. கானா வினோத் இன்னைக்கு வந்து இன்னைக்கு ரேஞ்ச் வரைக்குமே பிக் பாஸில் ஒரு கலக்கு கலக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது உறுதியாக சொல்ல முடியும். பிக் பாஸில் கானா வினோத்து அப்புறமா சம்பளம் குறைவாக வாங்கினாலும் பிக் பாஸ்க்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அவர் சினி ஃபீல்டு அது இதுன்னு கொஞ்சம் நிறைய கலக்குவார், அவருடைய வருமானம் அதிகமாகும் அப்படின்னு சொல்லி அவருடைய ஆதரவாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. பார்க்கலாம். நீங்கள் இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.